அஸ்ஸலாமு அலைக்கும் தோழர்களே, நண்பர்களே. நான் kunangudi RM Anifa பேசுகிறேன். நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் ஒட்டுமொத்த மனித இனமும் இறை வழியில் வாழ்ந்திட வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். ஒரு சிறிய ஒரு பதிவு. இப்போ கும்பகோணத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் பரக்கத்துல்லா அவருடைய இல்லத்திலிருந்து நான் பேசுகிறேன். ஏற்கனவே ஒரு முறை இந்த வீட்டில் தங்கியிருக்கேன், இப்போ ரெண்டாவது முறையாக தங்கியிருக்கேன். அவரும் அவருடைய குடும்பத்தார்களும் நலமோடு வாழ்ந்திட வல்ல இறைவன் அவர்களை பாதுகாத்திட துவா செய்கிறேன். என்னென்னா, நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு நேற்று அல்லது அது முதல் நாள் கோட்டை அமீர் விருது குடியரசு தினத்தில் வழங்குறாங்க. 25,000 ரூபா கொடுத்துருந்தாங்க ஊக்கத்தொகையும் விருதும். இப்போ 5 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. முந்தா நாள் கோட்டை அமீர் விருதில் விருதும் பணம் 5 லட்ச ரூபாயும் கொடுக்கறதாக தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. எனக்கு நிறைய பேர் அது போட்ட உடனே, என்னத்தான் நீ ஒரு மனுஷனை பொழைக்க தெரியாத மனுஷனாக இருக்கியே, 5 லட்ச ரூபா கிடைக்கிறது சாதாரண போட்டதா, போய் விருதை போய் வேணான்னு சொல்றியத்தான்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேர் ஃபோன் போட்டு கேட்குறாங்க. அதே நேரத்தில் நான் 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கை, 45லேருந்து 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். 84 தமுக தொடங்கி 95இல் விரிவுபடுத்தப்பட்டு சகோதரர் இமாம் பிஜே, மறைந்த போராளி SM Bakar, இப்போ தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் எம் ஜவஹர்லால் உள்ளிட்ட பலருக்கு தலைவராக அமீராக சிறிது காலம் இருந்திருக்கேன். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில் பொருளாளராக 96 வரை இருந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களும் வன்னியர் சமுதாய மக்களும் பாட்டாளி மக்களும் அவ்வளவு கண்ணியமாக என்னை பராமரித்தாங்க, பாதுகாத்தாங்க. நான் சண்டை போட்டுலாம் வரல, என்னால் செயல்பட முடியலன்னு வந்துட்டேன். ஆக பொது வாழ்க்கையில் இருக்க போகும்போது கலைஞர்கிட்ட ஒரு 20-25 தடவை உட்காந்து மக்கள் பிரச்சனையில் அனைத்து கட்சி கூட்டத்தில் பாமக பொருளாளராக கலந்துருக்கேன். எம்ஜிஆர் அனைத்து சமுதாயத்தையும் 7 நாள் வன்னியர் சங்கம் இடஒதுக்கீடுக்காக சாலை மறியல் போராட்டம் நடத்துனதில் 87 அமெரிக்காவில் வந்தோடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசினார் எம்ஜிஆர். முதல் நாள் மருத்துவர் ஐயா வன்னியர் சங்கம், அடுத்த நாள் முஸ்லீம்கள் தேவர்கள். முஸ்லீம்களுக்கு அப்போ எனக்கு தான் அழைப்பு கொடுத்தார். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனருக்கு தான் அழைப்பு கொடுத்தாங்க. இதெல்லாம் கடந்த காலத்தில் உண்டான செயல்பாடுகள். இஸ்லாமியர்கள் உட்பட எல்லா சமுதாய மக்களுக்கும் திராவிடர் கழகம் நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 10 பேரை கூட்டிக்கிட்டு அப்போ 10 புறக்கொடி எடுத்துகிட்டு போய் கலந்துக்கிறோம். இந்த மாதிரிலாம் மக்கள் பிரச்சனைகளில் நிறையா கலந்துருக்கோம். 45-50 வருஷமாக பொது வாழ்க்கையில் இருந்திருக்கிறோம். இது என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு கோட்டை அமீர் விருது வழங்குறதாக தமிழக அரசு முடிவு செஞ்சு வீட்டுக்கு 2 மாதத்துக்கு முன்பாக சம்மந்தப்பட்ட பெரம்பூர் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து தகவல் சொல்லிட்டு விசாரித்தாங்க. அப்போ எல்லாத்தையும் கேட்டு நான் சொன்னேன், முஸ்லீம் பேரில் இருக்கக்கூடிய விருது அந்த மத நல்லிணக்க பணியில் ஈடுபடக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு வழங்குங்க. முஸ்லீம்களுக்கு வழங்குறாருந்தா முஸ்லீம் அல்லாதவர்கள் பெயரில் உள்ள விருது வழங்குங்க. எனக்கு இந்த விருது வேண்டாம். இறைவன் நாடுகளால் எனக்கு முதலமைச்சர் விருது, காந்தி விருது, வேறு எந்த விருதுனாலும் கொடுங்கன்னு சொல்லி நம்ம அப்போ லெட்டர் கொடுத்துட்டோம். இதுதான் உண்மை நிலை. என்ன, ஏற்கனவே பொது வாழ்க்கையிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் அல்லாஹ் தஆலா நிறைய கொடுத்தான். சில இதை நான் விரும்புகிறது இல்லை, மக்களோட மக்களாக பழகிறதான் நான் விரும்புகிறேன். இது ஒரு தகவலுக்கு. ஆக அந்த விருது வேண்டாம் என்று நான் சொன்ன காரணம் இதான். முஸ்லீம் பெயரில் உள்ள விருது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு தான் வழங்கணும், முஸ்லீம் அல்லாதவருடைய பெயரில் உள்ள விருதை முஸ்லீம்களுக்கு வழங்கணும். இது என்னுடைய கோரிக்கை. இதுதான் தகவல். உங்களுக்காக நான் இதை தெரிவித்து கொண்டு, தமிழ்நாடு அரசு, தளபதி மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு, அதே மாதிரி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து இயக்கங்களும் ஆட்சியாளர்களும் தீமைகளை தடுத்து மக்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய வலிமை கிடைக்க பிரார்த்தனை பண்ணுறேன். நான் ஆஞ்சியோ இருதய ஸ்டென்ட்லாம் பண்ணி பல்வேறு பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் பிரார்த்தனை செஞ்சு உதவுங்க. அதை தான் நான் உங்களோட கோரிக்கையாக வைக்கிறேன். இப்போ கல்யாணத்துக்கு வந்திருக்கிற யாருடைய கல்யாணத்துக்குனாக்கா, ரியாத் மண்டலத்தில் தலைவராக இருக்கார் எங்களுடைய இந்திய நல்வாழ்வு பேரவைக்கு மீமிசல் நூறு முகமது. அவர் தலைமையிலான ரியாத் மண்டலம் சமூக நலத்துறை செயலாளர் கொடிப்பள்ளம் சாதிக்கு அவருடைய மகள் கல்யாணத்துக்காக வந்திருக்கிறேன். அந்த நாட்டில் ரியாத்தில் தீமைகளை தடுத்து அனைத்து சமுதாய மக்களுடைய நன்மைக்காக பாடுபட்டு வரக்கூடியது தான் இந்தியர் நல்வாழ்வு பேரவை. அதனுடைய சமூக நலத்துறை இப்போ செயலாளர் தான் மகளுக்கு கல்யாணம். அந்த அமைப்பை பற்றி சொல்லணும்னா அது இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். நிறைய மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு. முஸ்லீம் மட்டுமல்ல, அந்த நாட்டில் வாழக்கூடிய வெளிநாட்டவர்கள் எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு பணிகளை செஞ்சு வர்றாங்க. இறந்தவர்களை அடக்கம் பண்ணுறாங்க. அது முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் அது முறையான அனுமதி வாங்கி செய்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு தேவையான சிகிச்சைகளுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அவர்கள் ரியாத் மண்டலம் உள்பட குவைத் மண்டலம், துபாய், கத்தார் உட்பட அயல்நாடுகளிலே தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் இறைவனுக்காக அந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தீமைகளை தடுத்து மக்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய பணிகள் தொடர்கின்றது. தொடர நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. என்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் துவா செஞ்சு உதவுங்க. நன்றி. Kunangudi RM Anifa. 12ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 எங்களுடைய பொறுப்புக்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் பரகத்துல்லாவுடைய வீட்டிலேருந்து நான் பேசுகிறேன். காலை தொழுதுட்டு இப்போ நான் பேசுகிறேன். நன்றி. தாய் தந்தைகள் மீது அன்பு செலுத்துங்க. அருகில் இருக்கக்கூடிய மக்கள், அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்கள் பசி பட்டினியோடு இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இது நபியே பல நபி மொழிகள் இருக்கின்றது. பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்கும்போது நீ மட்டும் சாப்பிட்றது சரியில்லை அப்படின்லாம் இருக்கு. நான் மார்க் அறிஞர் கிடையாது, எல்கேஜி தான். ஆக அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவருடைய இன்பம் துன்பங்களில் மார்க்கத்துக்கு முரண்பாடு இல்லாமல்.